எப்போவுமே தமிழ் புத்தாண்டுக்கு தானே நம்ம வந்து பலன் சொல்லுவோம். எதுக்கு ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், பஞ்சாங்க குறிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் வருடப்பிறப்பில் தான் வரும், ஏப்ரல் ஃபோர்டீன். சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆங்கில புத்தாண்டு எனக்கு எப்படி இருக்கும், மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ நாம் பார்க்க போகிறோம்.
ஆமாங்க, நம்மளுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருந்துன்னு இருக்கு. ஐரோப்பிய மக்கள் நிறையா நம்மளுடைய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போது ரொம்ப நாள் ஆச்சு சார், உங்கள் நிகழ்ச்சி வரலையே.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்களை ஜோதிடர் மகேஷ் ஐயா கூற வருகின்றார். மேடத்திலிருந்து மீனம் வரையுள்ள பன்னிரண்டு ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்களை கூற வருகின்றார். அதை கேட்போம். அதில் ஒவ்வொன்றும் அதில் சொல்லப்படுற விஷயங்களை நுட்பமாக கவனிக்க வேண்டும். அவர் ஒவ்வொரு என்னென்ன நற்பலன்களையோ அந்தந்த ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களை கூறுகின்றார். அத்தோடு எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஏனென்று சொன்னால் யாராருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வத்தை தான் கூறுகின்றார். அதனால் தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை கூறும்போது அந்த தெய்வத்தை நாங்கள் வழிபட்டு வந்தால் வருகின்ற பிரச்சனைகள், கண்ணில் வர்ற பிரச்சனை கண் புருவத்தோடு போகும் என்று சொல்லுவார்கள். அப்படி அதை அதிலிருந்து தப்புவதற்கும் எங்களை மனதை ஒருநிலைப்படுத்தி நிதானமாக கொண்டு செல்றதுக்குமாகத்தான் அந்த தெய்வத்தை நாங்கள் எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எங்களுக்கு சொல்லப்பட்ட தெய்வத்தை நாங்கள் வழிபட்டு வந்தால் பிரச்சனைகள் குறைவாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும். பார்ப்போம். நாங்கள் மகேஷ் ஐயாவிடம் நாங்கள் ஒவ்வொரு தர ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்களை கேட்போம். வணக்கம் ஐயா. இன்று உங்கள் மூலம் அன்பர்கள் எல்லோருமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்குமான ஆங்கில புத்தாண்டு பலன்களை கேட்டறிய ஆர்வமாக இருக்கின்றார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு எப்படி இருக்குது? ஆமாங்க, நம்மளுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருந்துன்னு இருக்கு. ஐரோப்பிய மக்கள் நிறையா நம்மளுடைய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போது ரொம்ப நாள் ஆச்சு சார், உங்கள் நிகழ்ச்சி வரலையே.
இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இதுக்கு முன்னாடி ஐரோப்பாவில் நடக்கக்கூடிய இந்த கிளைமேட்டு, அதே மாதிரி சின்ன சின்ன அரசியல் விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பின்னாடி ஒரு நிகழ்ச்சியாக உங்களுக்கு நான் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். எப்போவுமே தமிழ் புத்தாண்டுக்கு தானே நம்ம வந்து பலன் சொல்லுவோம். எதுக்கு ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், இன்னைக்கு நம்மளுடைய கல்யாணம் அப்படின்னு சொன்னால் நான் ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஃபெப்ரவரி ஃபோர்டீன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இங்கிலீஷ் டேஸ் தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த கிரகங்கள் சாதகமாக இருக்குங்கிற வச்ச பலன் சொல்கிறேன். பட் பஞ்சாங்க குறிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் வருடப்பிறப்பில் தான் வரும், ஏப்ரல் ஃபோர்டீன். சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆங்கில புத்தாண்டு எனக்கு எப்படி இருக்கும், மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ நாம் பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா மூன்று பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பெயர்ச்சி மார்ச் மாதமும், அதே மாதிரி ஜூன் மாதம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் குரு பெயர்ச்சி இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி ஜூன் ஒன்று இரண்டு நடக்கிறது. அதுக்கப்புறம் இந்த வருஷ கடைசியில் ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாகவே இந்த மாதிரி பெயர்ச்சிகளை வைத்து தான் பலன்கள் சொல்கிற வழக்கங்கள் இருக்குது. சரி, பெயர்ச்சிகளை வச்சு மேஷராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது? குரு பகவான் ஜூன் மாதம் வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கார். அலைச்சல்கள் இருந்துட்டு இருக்கும். முடிவுகள் எடுக்கிறது தெளிவாக இருக்கணும். சகோதர சகோதரிகளுக்கு நல்ல செய்திகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏழரை சனி இருக்கங்காட்டி சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் விரயங்களும் நிறையா இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். ஒரு காரியத்தை பத்து தடவை முயற்சி பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். எல்லா விஷயங்களும் நான் என்ன ப்ரூஃப் பண்ண வேண்டியிருக்கு ப்ரூஃப் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்து அந்த டயத்தை வந்து ரொம்ப எடுப்பீங்க. இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கோவத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த வருஷத்தில் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் வருஷ கடைசியில் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. படிப்பு சுமூகமாகவும் நன்மையாகவும் முடியும். குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. நல்ல பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். மதிப்பு மரியாதை உங்களுக்கு இடத்துல சேரும். இந்த வருடத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வர் பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். ரிஷபராசி நண்பர்களுக்கு பண வரவுகள் பத்து வருஷமாக போட்டு வாட்டா வாட்டி எடுத்தது இப்போ தான் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. இந்த வருஷம் ஆறு மாதம் ஜூன் மாதத்துக்கு மேலே சிறு சிறு மாற்றங்கள் உங்களுக்கு இருந்துருக்கு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் இருக்கும். எழுத்து வடிவில் சில விஷயத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்காங்க, சினிமாவுக்கு டைலாக் எழுதுறவங்க, அதே மாதிரி பாடங்கள், தமிழ் பாடங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருந்து சரியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ரிஷபராசியை பார்க்கங்காட்டி சோம்பேறித்தனம் இருக்கும். எப்பவுமே இன்றே செய் நன்றே செய் இப்பொழுதே செய்ன்னு சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை தட்டி போடுறது தள்ளி வச்சுக்கிறது நல்லது. இப்போவே பண்ணணும், இப்போவே அந்த காரியத்தில் ஜெயிக்கணுங்கிற முயற்சி இருந்தால் ரிஷபராசி என்பவர்களுக்கு அற்புதமான பலன்கள். கற்பக விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுனராசி நண்பர்களே, மிதுன ராசிக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வருஷத்தினுடைய தொடங்கம் புது தொழில், பேர், புகழ், அந்தஸ்து, ரொம்ப நாள் இழந்த ஒரு விஷயங்கள்லாம் திருப்பி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். சார் பணத்துக்கு பிரயோஜனமாகுமா? ஜூன் மாதத்துக்கு மேலே பணத்துக்கு பிரயோஜனமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க, திருஷ்டின்னு சொல்லுவாங்க. பலவிதமான நம்பிக்கைகள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு தெரிய வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாட்டை இன்னும் அதிகப்படுத்தணும். அதே மாதிரி அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பணம் பொருளாதாரம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். எப்பவுமே பால் நம்ம காலுக்கடியில் இருந்தது அப்படின்னு சொன்னால் கோல் நம்ம தான் அடிக்கணும். இந்த காலகட்டம் மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஜாக்பாட். மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்மளுக்கு எத்தனையோ விதமான துன்பங்களும் வருத்தங்களும் இந்த அஷ்டம சனியில் நடந்திருக்கு. இப்போ ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எப்போவுமே சனி நல்லா இல்லைன்னா குரு நல்லா இருப்பார், குரு நல்லா இல்லைன்னா சனி நல்லா இருப்பாங்கிறது நம்மளுடைய பெரியவங்க வகுத்து வச்ச ஒரு அற்புதமான விஷயங்கள். எஸ், உங்களுக்கு குரு இந்த வருஷம் சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கார். சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த திரிகோணஸ்தானத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தவிர்க்கணும். தெரியாத தொழிலை பண்ணக்கூடாது.
நிறையா முயற்சி பண்ணி பல பேர் கொடுத்த அவமானங்களை மனதில் எடுத்துக்கொண்டு நான் ஜெயிப்பேங்கிற ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் செயல்பட்டால் வெற்றிகள் நிச்சயம். அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி கட்சி போன்ற பணிகள், பொது பணிகள் எடுத்து செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருந்து கொண்டிருக்கும். புதிய முயற்சி கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எல்லா பொறுப்பும் என் கழுத்தில் தூக்கி வச்சுட்டீங்களேங்கிற மாதிரி சில யோசனைகள் ஜூன் மாதத்துக்கு மேலே வரும். நம்மளால் தாங்க முடியும் தான் கடவுள் அந்த பொறுப்பையே வைக்கிறாருங்கிறத நம்ம எப்பவுமே எடுத்துக்கொள்ளணும். இந்த வருஷத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா அம்பாள் சிவபெருமான் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு. திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு வெற்றியை தரும். சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னா அஷ்டம சனி இருந்துட்டு இருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், ஹார்ட் ஒர்க்கர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு சோதனை வரும். ஆனாலும் சாதனை படைக்கக்கூடியதாக இருந்துருப்போம். ரொம்ப முடியாதவர்கள் அதற்குண்டான மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. வீண் விரயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக காசு அதிகமாக செலவு பண்ண கூடாது. பிறருடைய திருஷ்டி படுற மாதிரி காண்பித்தும் கூடாது. ஒரு முடிவு எடுக்கிறதுனா பெரியவங்ககிட்ட கேட்டு எடுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மனதளவில் இருக்கக்கூடிய வருத்தமும் தாக்கமும் ரொம்ப எடுத்துக்காம மனதை பாதிக்காமல் தியானம், யோகா போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்குது. இந்த இரண்டு வருஷமும் எனக்கு இறைவன் கூட இருக்கான்னு ஒரு எண்ணத்தை மனதில் வைத்து கொண்டால் வெற்றி. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது போன்ற விஷயங்கள் அஷ்டம சனியில செய்யப்படாதுன்னு சொல்லுவா. அப்படி கிடையாது. இந்த காலகட்டத்திலாம் நீங்கள் செயல்படுத்தணும். கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது சந்தோஷமாக இருக்கும். கல்யாண காரியங்கள்லாம் கைகூடி வரும். சிம்மராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலனில் கன்னி ராசிக்கு இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இத்தனை நாள் இருந்த ஒரு நேரத்தை விட இந்த காலகட்டம்
குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கங்காட்டி தொழில் ரீதியான ஒரு விஷயங்கள் ஜூன் மாதத்துக்கு மேலே இன்னும் உங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். கூட்டு தொழில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அப்பப்போ பயம் வரும், இது நிலைக்காதோ, அது வருமோ இது வருமோங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் வரும். திருமண வாழ்க்கையில் மூணாவது மனிதர்களை விட்டு பேச வைக்கிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. சில பிரச்சனைகள் எல்லாத்தோடைய லைஃபும் வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். அதெல்லாம் சமாளித்து போகிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்தை ரொம்ப பெருசாக நினச்சோம், வாரியார் சுவாமிகள் சொல்கிற மாதிரி கல்லை கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தோம்னா பாறாங்கல் மாதிரி தெரியும்னு சொல்லுவாள். அதே ஃப்ளைட்லேருந்து பார்த்தா பாறாங்கல் கூட சின்ன கல் மாதிரி தெரியும்னுவாங்க. எதுவுமே பெருசாக எடுத்துக்காதீங்க. மனதளவில் போட்டு தாக்கங்களை வைத்துக்காதீங்க. ரொம்ப வயசானவங்கள ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்கன்னா தொழில் ரீதியான வெற்றியும் பணவரவுகளும் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்கள் மீனாட்சி அம்பாள் வழிபாடு வெற்றி வழிபாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலனில் துளாராசிக்கு பார்க்க போகிறோம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஜாக்பாட்டான இயர்னு சொல்லலாம். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனமாக இருக்கணும். வேலையாட்கள்கிட்ட ரகசியத்தை சொல்லும்போது ரகசியமாக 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 அப்படியே போயிட்டு வந்துடும். அதே சமயத்தில் ரொம்ப சில விஷயங்களில் மனைவிக்கு தெரியாமல் கணவருக்கு தெரியாமல் இந்த தெரியாமல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொண்டு இருக்கணும். சில நேரங்களில் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு சாதகமாக இருந்தாலும் பிறர்கிட்ட பார்த்து தேர்த்து எடுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். துளாராசி அன்பர்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு, அதே பேக் எண்ட்லேருந்து சில முடிவுகள்லாம் எடுக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது. உங்களோட ஸ்ட்ராட்டஜி டக்குன்னு எல்லாத்திட்டையும் சொல்லாமல் ம ரகசியமாக வைத்து ஒரு காரியத்தை ஜெயிச்சிங்க அப்படின்னு கொண்டா கண்டிப்பாக அது வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு.
இரண்டாயிரம்
ராசி பலனில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பார்க்க போகிறோம். யாருக்கு எப்படி இருக்குமோ, ஆனால் விருச்சிக ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல டைம் வந்து வரப்போகுதுங்க. குழந்தைகளை கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அதே சமயத்தில் பார்த்தா உற்றார் உறவினர்கிட்ட எந்த அளவுக்கு பழக்கம் இருக்கணுமோ அதை வச்சுக்கணும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அந்த மாதிரி நிறைய அர்த்தாஷ்டம சனி, இது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் தாண்டி வந்திருக்கீங்க லைஃப்பில் இல்லையா? உங்களோட இத்தனை வருஷம் லைஃப்பில் நான் சொல்லிட்டு இருக்கேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு மேலே நல்ல டைமாக வராரு. ஆஃப்டர் ஜூன் உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான டைம் அப்படின்னு சொல்லலாம். அன்டில் ஜூன் எப்பவுமே புலி வந்து பதுங்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பதுங்கி இருந்து பல காரியத்தை சாதிக்கக்கூடிய காலமாக இந்த காலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆஃப்டர் ஜூன் நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள். எல்லாத்தையும் ரொம்ப அப்ரப்டாக ரொம்ப நம்பாதீங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் பொழுது ஃபுல்லாக அதனுடைய பேப்பர்ஸை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிறது நல்ல பலன்களை கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். விருச்சிகராசி என்பவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மடைக்கோயில் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றியை தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலனில் நம்ம வந்து தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு ஏழாமில் இருக்கக்கூடிய குரு பகவான் அன்டில் ஜூன் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் இருக்குது. ஆஃப்டர் ஜூன் வந்து ஒவ்வொரு காரியத்தை எடுக்கும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி பெரியவங்ககிட்ட கேட்டு பல காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா ஒரு காரியத்தில் ஈடுபடுறோம்னா ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து செயல்படுத்துறது நல்லது. அன்டில் ஜூன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் படுத்தி எடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் பேச்சை மாற்றி பேசக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கு. ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. யார்ட்டையும் போட்டா போட்டி வேண்டாம், யதார்த்தமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். பல நேரம் போராட்டங்கள் இருக்கும், ஆனால் ஜெயிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். தனுசு ராசி என்பவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். ஆஃப்டர் ஜூன் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. பிஃபோர் ஜூன் அதிலோட ப்ராசஸிங் டைம், வேலைவாய்ப்பு கூடி வரும், இடமாற்றமான மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். சினிமா நட்சத்திரமாக இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடியதாக இருக்கும். கம்ப்யூட்டர், ஐடி சம்மந்தமான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான பலன்கள் தேடி வரும். மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு எமோஷ்னலாக சில விஷயங்களை வெளிப்படுத்த முடியாத மனசுக்குள்ளேயே வச்சுருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு வெளிப்பட்டு அதன் மூலமாக அன்பும் ஆதரவும் கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். ரொம்ப வயசானவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மகர ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் அற்புதமான வழிபாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் ப்ரெடிக்ஷனில் நம்ம வந்து கும்பராசி என்பர்களுக்கு பார்க்க போகிறோம். கும்பராசி என்பர்களுக்கு குரு பகவான் ரொம்ப அற்புதமான இடத்துல தான் இருக்கார். எப்பவுமே சனி பகவான் ஏழரை சனியில் இருந்தாலும் குரு பகவானுடைய ஒரு அமைப்பு வந்து நம்மளை எப்பவுமே காப்பாற்றின்னு இருக்கும். சிக்ஸ்த்து பிளேஸில் போகிறாரு, மறைவு குருன்னு சொல்லுவாங்க, உச்ச மறைவு குரு. வேலை வாய்ப்பு நிறையா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க, கூட இருக்கிறவங்க கிட்ட கவனம் தேவை. ஒபிசிட்டி சம்மந்தமான ப்ராப்ளங்களில் கவனமாக இருக்கணும்.
அதே சமயத்தில் சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப லேசாக எடுத்துக்கூடாது. மருத்துவரை போய் சந்திக்கிறது. ஃபேமிலியில் கணவருக்கு மனைவியும் மனைவிக்கு கணவரும் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனம் என்பது தேவை. குடும்ப பிரச்சனைகளில் மூணாவது மனுஷரை பேச விடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. பண விஷயங்களில் கவனம் என்பது தேவை. சிக்கனம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு முடிவை உடனே எடுக்காமல் ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு வெற்றி தரும். மீன ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசி எப்பவுமே சாதுரியமான ராசின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி இருக்கு சார், என்ன சார் சாதுரியம் அப்படின்னு கேட்டால், சின்ன சின்ன விஷயங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் சில நேரங்களில் மனதளவில் சில தாக்கங்களும் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். அதெல்லாம் சாதிச்சிருவீங்க. குரு பகவான் நாலாம் இடத்துல இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடியது. பிரிந்த சொந்தங்கள் ஒன்றாக சேரும். குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு அனுகூல்யம் கூடி வரும். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்துட்டு இருக்கும். நட்புகள் சேரும். வீட்டில் ஒரு புது வரவுகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். புதிய இடம், புதிய வீடு, இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை மாற்றம் மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி க கவுன்சிலிங், அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் கன்சல்டேஷன் போன ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த காலகட்டங்களாகும். ஏழரை சனி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கங்காட்டி சின்ன சின்ன விஷயங்களில் தடங்களானால் கூட பின்னாடி வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நவக்கிரக வழிபாடு வெற்றியை தரும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்கள் நம்ம பார்த்தோம். இந்த ராசி பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் உட்கார்ந்த இடத்துல எனக்கு வரவு வருமா, உட்கார்ந்த இடத்துல அதிர்ஷ்டம் கிடைக்குமா? இல்லை, நான் அதை சொல்லவே கிடையாது. உழைச்சா தான் பணம் வரும், கஷ்டப்பட்டால் தான் எல்லாம் நடக்கும். ஆனால் நமக்கு ராசி இருந்ததுன்னா கூட இஷ்டப்பட்ட காரியமும் சேர்ந்து நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Happy new year. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் magesh Iyer.